அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யஸ்ஸர்னல் குர்ஆன்ல பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் நான்கு எழுத்து ஐந்து எழுத்து பயிற்சி பாடம் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் நெக்ஸ்ட்டு மூன்று வரிகளோட சுக்குன் சட்டம் ப்ளஸ் ஹரக்கத் சட்டம் ஃபினிஷ் ஆகுது. அந்த பயிற்சிக்கு உண்டானது ஃபினிஷ் ஆகுது. நெக்ஸ்ட்டு நமக்கு புது சட்டம் வருது, சரியா? ஸோ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நீங்கள் நான் வந்து இதில் ஒரு மெத்தடில் வந்து சொல்லி கொடுப்பேன், நீங்கள் ரெண்டு மெத்தடில் போடணும். எப்படின்னா, இப்போ பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீங்கள் ஒரு ஆடியோ போடணும். எப்படின்னா, அல் ஹம் து அல் ஹம்து, இதே போல் மூன்று வரிகள் ஒரு ஆடியோ இருக்கணும். நெக்ஸ்ட் நான் சரளமாக சொல்லி கொடுத்துருப்பேன், அது ஒரு ஆடியோ இருக்கணும். மூன்றாவது சம் ஐஹிம், இதுக்கு முழுமையாக சட்டம் சொல்லி போடணும், சரியா? இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். கூடவே சொல்லுங்க. அல்ஹம்து அல்ஹம்து அன்அம்த அன்அம்த சம்இஹிம் சம்இஹிம் அலிம்தும் அலிம்தும் ஃபஅக்ரஜ ஃபஅக்ரஜ லிதஃப்தரிய லிதஃப்தரிய ظلمتم ظلمتم அஹரக்த. இந்த காஃப் அசைச்சு சொல்லுங்க. அஹரக்த அலம் நஷ்ரஹ் லக சத்ரக அலம் நஷ்ரஹ் லக சத்ரக சனுக்ரிஉக சனுக்ரிஉக. இன்ஷா அல்லாஹ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பாடம் போடுங்க.